உணவு காளான் வளர்ப்பு நல்ல லாபகரமாக உள்ளதால் உழவர்கள் மட்டுமின்றி மற்றவர்களும் காளான் வளர்த்து வருகின்றனர். காளான் வளர்ப்பை ஒரு உபத்தொழிலாக மகளிர் கூட செய்ய முடியும். குறிப்பாக சமவெளிகளில் சுலபமாக வளரும் பால் காளான் மற்றும் சிப்பி காளானுக்கு நுகர்வோர்கள் நடுவில் நல்ல வரவேற்பு உள்ளது. இன்றைய பண்ணை செய்தியில் பெரம்பலூர் மாவட்டம் தொண்டமான்துறை திரு ஆண்டனி அவர்கள் பால் காளான் வளர்ப்பு முறைகளை கூறுகிறார். பார்ப்போம்.
இதை வந்து நான் லாபகரமாக நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சிகிட்ருக்கேன். நான் வந்து ஒரு நா ஒரு மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் லேக் அபோவ் நான் வந்து அச்சீவ்மெண்ட் வச்சு செஞ்சிகிட்ருக்கேன். லாபம் எனக்கு பண்ண வரேன். ஒரு மினிமம் வந்து தேர்ட்டி தௌசண்ட் முப்பதாயிரம் தான் எனக்கு செலவாகுது. நான் ஒரு லட்சம் ஏர்ன் பண்ணுறேன். நான் வந்து எம்சிஏ முடிச்சிருக்கேன். ப்ளஸ் என் ஜாப்க்கு போயிருந்தால் கூட நான் இந்த இந்த சேலரி எடுக்க முடியாது. இதை வந்து நான் பெரிய லெவலில் பண்ணும்போது இன்னும் எனக்கு இன்க்ரீஸ் ஆகும். இப்போ வந்து நான் வந்து இது எப்படி தொழில்நுட்பத்தை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். இப்போ வாங்க, நம்மளுடைய ஃபஸ்ட்டு பேடிஸ்டா கட்டிங், அதுலேருந்து இது ஹார்வெஸ்ட் ஸ்டேஜ் வச்சு நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இதை வந்து அமைந்திருக்க வந்து க்ரீன் ஹில்ஸ் அக்ரோ இண்டஸ்ட்ரி. அதனால் பச்சைமலை பக்கத்தில் இருக்கிறனால இந்த நேம் நான் வச்சுருக்கேன். மேனுஃபேக்சரிங் மார்க்கெட்டிங்னு பார்த்தீங்கன்னா நானே தான் செய்கிறேன். அது வந்து கிரிஷ் அப்படின்னு பிராண்ட் நேம் வச்சு செஞ்சிட்ருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா நான் படிக்கும்போதே இது ஒரு ப்ராஜெக்டாக வச்சுருந்தேன். எனக்கு வந்து ஆண்டர்பனர் ஆகணுன்ற ஒரு லட்சியத்தினால அது ஒரு ப்ராஜெக்டாக எம்சிஏல நான் பண்ணேன். அதாவது ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணி ஆன்லைன் த்ரூ ஆன்லைனில் வந்து கஸ்டமருடைய மொபைல் நம்பர் வந்து இன்புட்டாக வாங்கி அவங்களுக்கு நான் வந்து டோர் டெலிவரி பண்ணுற அளவு வேர்ல்டு வைடு குளோபலைசேஷன் அளவு நான் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் தான் சாஃப்ட்வேர் பண்ணேன். இப்போ அதே பல்கின் வாங்கி நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். பால் காளான் தொழில்நுட்பம் எப்படி செய்வது என்பது வைக்கோல் துண்டுகளை வெ வெற்ற வெட்டி சிறு அதாவது அஞ்சு சென்டிமீட்டர் அளவு அந்த வைக்கோல் துண்டுகள் இருக்கணும். அதை எப்படி செய்யறேன்னு செ ப்ராக்டிக்கலாக நான் வந்து இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து நம்ம மில்கி mushroom வளர்க்குறதுக்கு வந்து முக்கியமான பொருள் வந்து வைக்கோல். வைக்கோல் இல்லாத மற்ற இதுலேயும் செய்யலாம். கரும்பு கழிவு இதே மாதிரி செய்யலாம். நான் வந்து இப்போ வைக்கோல் இதில் தான் செய்கிறேன். வைக்கோல் பார்த்திங்கன்னா இதுக்கு கரெக்டான பதம்னு பார்த்திங்கன்னா நெல் அறுத்து ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே இருக்கணும் இந்த வைக்கோல். அப்போ தான் வந்து நோய் கிருமி தாக்காமல் இருக்கும். இதை பார்த்திங்கன்னா சிறிய துண்டுகளாக வெட்டணும். ஒரு ஐந்து சென்டிமீட்டர்லேருந்து ஆறு சென்டிமீட்டர் அளவு துண்டுகளாக வெட்டலாம். இதை வந்து மேனுவலாக நான் வந்து இப்போ கட்டரில் தான் கட்டிகிட்ருக்கேன். இதுக்குன்னு தனியாக மிஷினரின்னு பார்த்தீங்கன்னா சாப் கட்டர் இருக்குது, அதுலேயும் செய்யலாம். நம்ம டெய்லியும் பத்து பெட்டு போடுறதுனால மேனுவலாக பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து சிம்பிளாகவும் இருக்குது, எனக்கு செலவும் இல்லாமல் இருக்குது. சிறிய துண்டுகளாக வெட்டணும். ஐந்து சென்டிமீட்டர்னு சொன்னதுனால அந்த அளந்துக்கிட்டுலாம் இருக்க வேணாம், ஒரு அளவு தான். ஐந்து சென்டிமீட்டர்னா ஆறு சென்டிமீட்டர் இருக்கலாம், நான்கு சென்டிமீட்டர் கூட இருக்கலாம். சிறிய துண்டுகளாக அப்படியே வெட்டிக்கிட்டு வெட்டிக்கிட்டிங்கன்னா நம்ம பெட் பெட்டு ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதேமாதிரி நன்கு நல்லா வெட்டி வெட்டி வைக்கோல்களை துண்டுகளை எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டு நம்ம ஊற வைக்கணும். இது வந்து நாலு மணி நேரம் ஊறணும். ஃபுல்லாக அந்த வைக்கோல் துண்டுகள் அனைத்தும் பார்த்திங்கன்னா நீரில் மூழ்கி இருக்க மாதிரி நம்ம ஊற வைக்கணும். இப்போ இந்த வைக்கோல் துண்டுகளை பார்த்திங்கன்னா நன்கு நீரில் வந்து நல்லா மூழ்கிற மாதிரி இருக்கணும். இது இவங்க தான் எங்கள் மிஸ்ஸஸ். இவங்க இவங்க வந்து என்னுடைய பால்காளான் வளர்ச்சிக்கு வந்து நான் உறுதுணையாக இருக்காங்க. இதில் வந்து நல்லா நீரில் வந்து நல்லா அந்த வைக்கோல் துண்டுகளை வந்து மூழ்கிற மாதிரி போட்டு மேலே இதேமாதிரி ஒரு சாக்கு, அதாவது இப்போ இப்போ இதுக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், நீர் மேலாண்மை வந்து முக்கியமானது மில்கி மஷ்ரூமுக்கு. நீர் வந்து உப்பு தன்மையோ இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இதுக்கு வந்து து தூயமான வாட்ரு தான் வந்து இதுக்கு பயன்படுத்தணும். அப்போ தான் வந்து நம்ம அதிக ஈல்டு எடுக்க முடியும். சுத்தமான தண்ணியை நம்ம வந்து பயன்படுத்தும் போது பால் காளான் வந்து அதிக லா அதிக ஈல்டு எடுக்க முடியும். அதுக்கு முன்னாடி அந்த நல்லா நீர்களை நீரில் வந்து மூழ்கிற மாதிரி வைக்கோல் துண்டுகளை அழுத்திய பிறகு இதே மாதிரி சாக்கு சாக்கு துணிகளை வந்து மூடிடணும். இது மேல் மே நீர் மேல் வந்து வைக்கோல் துண்டுகளை நல்லா மூழ்கிறதுக்காக அந்த சாக்கு வந்து நம்ம போடுறோம். நான்கு மணி நேரம் இது வந்து ஊறணும். நான்கு மணி நேரத்தை அதிகமாக ஆயிடுச்சிங்கன்னா வேறு கண்டாமினேஷன் ஆயிரும். நான்கு மணி நேரம்னா நான்கு மணி நேரம் தான் ஊற வைக்கணும். இப்போ நான்கு மணி நேரம் நல்லா இது ஊறிடுச்சு வைக்கோல் துண்டுகள். இதை வந்து நம்ம வந்து வேக வைக்கிறதுக்கு அங்கே எடுத்துகிட்டு போகலாம். நான்கு மணி நேரம் நன்கு ஊற ஊற வைத்த பிறகு அந்த வைக்கோல் துண்டுகளை எடுத்து எடுத்த பிறகு அந்த ஊறின தண்ணியை வந்து வெளியில் ஊற்றிடணும். புதுசாக தண்ணியை ஊற்றி வேக வைக்க வேண்டும். வைக்கோல் துண்டுகளை வந்து இப்போ நம்ம வேக வைக்கணும். அதுக்கு வந்து ஒரு மணி நேரம் நல்லா கொதிக்கிற தண்ணியில் வந்து நன்கு வேக வைக்கிற வச்சு நல்லா அனலை நல்லா வச்சு கொதிக்க கொதிநிலை நூறு டிகிரி சென்டிகிரேட் வர வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். அந்த வைக்கோல் துண்டுகளை வந்து நம்ம சூரிய ஒளி படாமல் நிழல் பகுதியில் வந்து உலர்த்தணும். இப்போ வேக வைத்த வைக்கோல் துண்டுகளை உலர்த்தியாச்சு. இப்போ அது வந்து காளான் படுக்கைகள் எப்படி தயாரிப்பது என்பதை பார்க்கலாம். பால் காளான் படுக்கைகள் வந்து நம்ம தயாரிக்கிறதுக்கு வந்து தேவையான பொருள்னா நன்கு குவாலிட்டியான விதை. இந்த விதை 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 பற்றி பண்ணால் இப்போ வந்து எனக்கு வந்து கேவிகேயில் வந்து பெரம்பலூரில் வந்து இது வந்து எனக்கு செஞ்சு தராங்க. அங்கே தான் நான் வாங்கிட்டுருக்கேன். இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ், நாற்பது ரூபா இது இதோட மதிப்பு. இது தேவை. அடுத்தது பார்த்திங்கன்னா பிபி பேக் அப்படின்னு சொல்கிறது. இது வந்து இந்த சைஸ் பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா முப்பதுக்கு பதினாலு அந்த சைஸ் இந்த பேக்கு. அடுத்தது இந்த விதைகளை வந்து கொட்டுறதுக்கு ஒரு பாத்திரம் ஒன்று வேணும். இது வந்து முந்நூறு கிராமு. இதில் வச்சு ரெண்டு காளான் படுக்கைகள் தயாரிக்கலாம். இது வந்து நன்கு உலர்ந்த வேக வைத்த வைக்கோல் துண்டு. இதோடைய ஈரத்தன்மை பார்த்திங்கன்னா அறுபது பர்சன்டேஜ்லேருந்து அறுபத்தஞ்சி பர்சன்டேஜ் இருக்கணும். அது எப்படி நீங்கள் பார்க்கணுன்னா, இப்போ க இது ஒரு வைக்கோல் துண்டுகளை எடுத்து கையில் பிழிஞ்சிங்கன்னா தண்ணீர் வந்து கொட்டக்கூடாது, ஆனால் ஈரம் கையில் இருக்கணும். இது வந்து இப்போ அறுபது கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ வந்து நம்ம காளான் படுக்கைகள் தயாரிக்கிறத வந்து இப்போ நம்ம பார்க்கலாம் செய்முறையாக. முப்பதுக்கு பதினாலுன்ற பிபி பேக் அந்த சைஸில் கேரி பேக் எடுத்து நம்ம சேலைகளில் மடிக்குவாங்க. அதேமாதிரி அதில் வந்து ரெண்டு பாட்டம் சைடு இன்னொன்று டாப் சைடு இருக்கும். ஓப்பன் சைடை விட்டுட்டு பாட்டம் சைடில் எடுத்து நம்ம சேலை சேலையை மடிக்கிற மாரி அந்த மடிக்கணும். இது எதற்காகனா இந்த பேக் வந்து ரேக்கில் வந்து நேராக நிற்கணும் அப்படின்றதுக்காக தான். இப்போ நம்ம அப்படியே போட்டிங்கன்னா சதுரமாக இருக்கும், தஞ்சாவூர் பொம்மை மாரி ஆடிக்கிட்டு இருக்கும். ஸோ நம்ம இதேமாரி பண்ணும்போது பர்ஃபெக்டாக அந்த ரேக்கில் வந்து உட்காரும். அதுக்காக இப்படி மடிக்கிறதும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வைக்கோல் துண்டுகள் இதெல்லாம் கொட்டுறதுக்கு முன்னாடியும் இந்த இங்கே பண்ணுற இடத்த வந்து நம்ம டெட்டால் யூஸ் பண்ணி நம்ம வந்து க்ளீன் பண்ணிடணும். நன்கு உலர்ந்த பிறகு தான் வைக்கோல் துண்டுகளை கூட்டணும். இப்படி மடிச்சுட்டு நூல் அல்லது இதேமாதிரி லப்பர் பேண்ட், கேர் பேண்ட் எடுத்து பாட்டம் சைடில் வந்து இப்படி ஒரு இது பண்ணிடணும். இப்படி பண்ண பிறகு உள்ளார இருக்கிறத வெளியே எடுத்துடணும். லைக்காக இப்படி எடுத்த பிறகு அடுத்து காளான் விதைகளை எடுத்துடணும். பால் காளான் விதையை எடுத்த பிறகு அதை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த இதை வந்து இப்படியே கையில் வந்து இப்படி பண்ணிடணும். ஓப்பன் பண்ணேன்னா ஓப்பன் பண்ணி அதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி பண்ணிடணும். இந்த மாதிரி நல்லா இது பண்ணி இந்த காட்டன் பிளாக்கை ரிமூவ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கணும். இந்த சோள விதையில் வந்து நன்காக அந்த மைசிலியம் நல்லா படர்ந்துருக்கு. சிறிய கட்டிகள் மாரி இருந்துச்சுன்னா அதை வந்து உடை உடைத்து கொள்ளணும். இது வந்து முந்நூறு கிராம் இருக்குது. இது ரெண்டு காளான் பால் காளான் படுக்கை ரெண்டு தயாரிக்கலாம். அதை வந்து ரெண்டாக பிரிச்சுட்டு நூற்றம்பது கிராம் அளவில் பிரிச்சுக்கணும். நம்ம வந்து இப்போ ஒரு பெட்டுக்கு மட்டும் போடுறத வந்து பார்க்குறோம். மீதி உள்ள விதைகளை வந்து அந்த பிபி பேக்கிலே அள்ளி போட்டுடலாம். இப்போ இது வந்து நூற்றம்பது கிராம் உள்ள விதை. இதை வந்து நம்ம வந்து நாலு ரே லேயராக போடணும் பெட்டில். அதனால் நான்கு அளவாக பிரிக்கணும். இப்போ நீங்கள் பிரிக்கிறதுக்கு உங்களுக்கு சிரமமாக இருக்குதுன்னா ஒரு கைப்பிடி இந்த அளவு அள்ளினீங்கன்னா சரியாக இருக்கும். இல்லை உங்களுக்கு அப்படின்னா பிரித்து கூட வச்சுக்கலாம். இப்போ நான்காக நம்ம பிரித்தாச்சு. ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா நாற்பது கிராம் இருக்கும். இப்போ வைக்கோல் துண்டுகளை நல்லா எடுத்து ஃபஸ்ட்டு வந்து வைக்கோல் துண்டுகளை வந்து இந்த பிபி பேக்கில் வந்து போடணும். நல்லா இப்படி கையில் வந்து இப்படி பண்ணிட்டீங்கன்னா ரவுண்ட் ஷேப் வந்துடும். அதுக்கு ரவுண்ட் ஷேப் வரதுக்காக தான் அந்த லப்பர் கேர் ஹேண்ட் வந்து அப்படி போட்டிருக்கோம்.
இப்போ பார்த்திங்கன்னா அது நல்லா உட்காந்துருக்கும். இப்படி இப்படி ஒரு ஒரு லேயர் போட்டு வைக்கோல் துண்டுகளை ஒரு ஒரு பிரித்து வைத்துள்ள அந்த விதைகளை வந்து இப்படி கார்னர் பகுதியில் போட்டு, கார்னர் பகுதியில் மட்டும் போடக்கூடாது, கார்னர் ஃபுல்லாக கவர் பண்ண பிறகு சென்டர்லேயும் காளான் விதைகளை போடணும். இது போட்ட பிறகு மீண்டும் அந்த வைக்கோல் துண்டுகளை வந்து போடணும். இது இதேமாதிரி வந்து நான்கு ரேக் நான்கு ரேக் போ இது மாதிரி போடணும், ரோ மாதிரி போடணும். இப்போ வந்து ரெண்டாவது விதையை வந்து ரெண்டாவது முறை போட்டுட்ருக்கோம். சென்டர் பகுதியிலையும் போடணும். ஓரப்பகுதியில் மட்டும் பார்த்திங்கன்னா காளான் வந்து ஓரப்பகுதியில் மட்டும் வரும். மண் பூசி கலவைக்கு வந்து பதினஞ்சு நாள் கழித்து ரெடி பண்ணுறதுக்கு வந்து வெட்டும்போது வைக்கோல் துண்டுகள் வந்து கரெக்டாக ச சரிசமமாக வந்து வெட்ட முடியும் நம்மளால். மூன்றாவது அடுக்கு வந்து விதைகளை வந்து நம்ம நன்காக தூவிட்டோம். அடுத்தது நான்காவது அடுக்கு. இப்போ நான்காவது அடுக்கு வந்து விதையை தூவணும். இறுதியாக வைக்கோல் நான்காவது அடுக்கு வந்து வைக்கோல் துண்டுகளை போட்டு இப்படி பண்ணிட்டீங்கன்னா நான்கு அடுக்கு உங்களுக்கு தெரியும். முதல் அடுக்கு, இரண்டாம் அடுக்கு, மூன்று, நான்கு அடுக்கு. பின்பு நூல் அல்லது ரப்பர் பேண்டை போட்டு நம்ம கட்டிக்கணும். இப்போ நம்ம அடுத்தது வந்து இதில் வந்து முக்கியமாக வந்து துளையிடணும். துளையிடாமல் இருந்தீங்கன்னா அந்த மைசிலியம் வந்து பரவாது. துளையிடுறது பார்த்திங்கன்னா மையப்பகுதியில் வந்து நம்ம துளையிட்டிங்கன்னா நாளை நம்ம வந்து மண் பூசும் மேற்பூச்சு கலவையாக மண்ணை பூசும்போது அப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூங்கிலான ஸ்டிக்கர் ரெடி பண்ணிக்கணும். மூங்கில் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த இதை வந்து நமக்கு தொற்று நீக்கம் பண்ணணும். டெட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். டெட்டால் யூஸ் பண்ணி இது வந்து நன்கு காயணும். டெட்டால் ஈரமாக இருக்கக்கூடாது. இல்லைன்னா ஒரு துணியில் வந்து தொடச்சிக்கிட்டு நன்கு உலர்த்தணும். இப்போ நன்கு உலர் உலர்ந்துருச்சு. இதில் வந்து மையப்பகுதியில் வந்து ஐந்து முதல் ஐந்து முதல் ஆறு ஓட்டை ஏழு ஓட்டை போடலாம். போட்டாச்சு. இதை வந்து நம்ம வந்து ரன்னிங் செட்டு, அதாவது பெட்டு வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணுற அந்த ரன்னிங் செட்டுக்கு கொண்டு போகிறோம். அது வந்து ஓலை குடிசைகளாக இருக்கலாம். அதுனா ஏன்னா எண்பதுலேருந்து தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து ஈரப்பதத்தை மெயின்டெனன்ஸ் பண்ணணுன்னா ஓலை குடிசை வந்து நல்லாயிருக்கும். நம்ம ஆர்சி பில்டிங்லேயும் வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த ரன்னிங் செட்டுக்கு வந்து இதை எடுத்துகிட்டு போகிறோம். காளான் தயாரித்த படுக்கையை வந்து நம்ம வந்து காளான் வளர்ப்பு அறைக்கு எடுத்துகிட்டு போகிறோம்.
இதில் வச்சுட்டு நன்கு பூசணம் பறவையை வந்து பெட்டை வந்து நம்ம தேர்வு செய்யணும். இப்போ இந்த இது வந்து ப பதினஞ்சு நாள் ஆன பெட்டு, நன்கு பூசணம் வந்து பரவி இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம வந்து சாயில் கேசிங், அதாவது மண் பூ மேற்பூச்சு கலவைக்கு வந்து தயாரான படுக்கை. இதை எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து சாயில் கேசிங் பண்ணுற இடத்துக்கு நம்ம போகிறோம். இப்போ நம்ம சாயில் கேசிங், அதாவது மேற்பூச்சு கலவையை வந்து நம்ம பண்ணுறதுக்கு ரெடி பண்ணுறோம். இப்போ இதுக்கு தேவையானது பார்த்திங்கன்னா இது வந்து கரிசல் மண். இதை வந்து நான் நம்ம தொற்று நீக்கம் பண்ணோம். இது எப்படின்னா இருபது பவுண்ட் அழுத்தில் ஆட்டோ கிலோவில் வச்சு பண்ணலாம். இல்லைனா நம்ம இப்போ நான் நான் பண்ணிகிட்ருக்கிறது வந்து பாரலில் வந்து தண்ணீரை ஊற்றி அதில் வந்து வெ வெள்ளை துணியில் வந்து இந்த ம மண்ணை வந்து கட்டி நீரில் மூழ்கிற மாதிரி நம்ம வேவிக்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சுத்தம் தான் அதுக்கு மிக முக்கியம். காளான் ப வளர்க்குறது வந்து மிகவும் கை கையாள் வேண்டிய விஷயம் வந்து சுத்தம். இதுக்கு வந்து டெட்டாலில் இந்த கத்தியை கூட நம்ம வந்து டெட்டாலில் பண்ணணும். ஏன்னா இந்த கத்தியில் இருக்கிற நுண்கிருமி கூட அந்த பூசணத்தை வந்து வேறு வேறு காளான் வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இதேமாதிரி உலர்த்திய பிறகு இதை தொடச்சிடணும். இது ஒரு பிஹெச் லெவல் பார்த்திங்கன்னா எயிட் பாயிண்ட் ஜீரோ இருக்கணும். அது மெயின்டெனன்ஸ்க்காக நம்ம வந்து கால்சியம் கார்பனேட் வந்து ஆட் பண்ணணும். ஒரு கிலோவுக்கு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிராம்ஸ் வந்து கால்சியம் கார்பனேட் ஆட் பண்ணலாம். இப்போ இந்த மண்ணில் வந்து ஆட் பண்ண தேவையில்ல. பிஹெச் லெவல் வந்து நார்மலாக இருக்குது. கொஞ்சம் மணல் செம்மண் மட்டும் கலந்துருக்கேன். இது வந்து க கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம். இப்போ வந்து நான் ஒரு எம்சிஏ படித்த சாஃப்ட்வேர் வந்து நான் அந்த ஏன் இதில் வந்து மவுஸை பிடிக்கிற கையில் வந்து கரிசல் மண்ணை பிடிச்சிட்ருக்கேன்னு நினைக்கலாம். நம்ம வந்து ஒரு ஆண்டர்பனர் ஆகணுன்னா கண்டிப்பாக அதை வந்து இப்போ லட்சியம் பண்ணி பண்ணலாம். இது வந்து நல்ல லாபகரமான ஒரு பிஸ்னஸ் வந்து மில்கி mushroom. இளைஞர்கள் வந்து விவசாயத்தை வந்து அலட்சியமாக பார்க்காம வந்து என்னைய மாரி வந்து எடுத்து செய்யலாம். இதை பெரிய இண்டஸ்ட்ரியலாக ச டெவலப் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம். உங்கள்கிட்ட சொன்ன மாதிரியே நான் சிலிஃபாலிக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம chamber mushroom milky mushroom chamber வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அங்கே வந்து இப்போ சாயில் கேசிங் இப்போ ரெடி பண்ண இந்த பேக்கை வந்து நம்ம அங்கே எடுத்துகிட்டு போகிறோம். ஷெட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நம்ம ரெண்டுக்கு ஒன்று ஒரு அடியில் வந்து ஒரு தொட்டி மாரி அமைச்சிருக்கேன். இதில் டெட்டால் தண்ணீர் வந்து நம்ம விட்ருக்கோம். எதனாலன்னா நம்ம காலில் வந்து இதில் நனைச்சிட்டு போயிடணும். கையை வந்து நம்ம இது பண்ணிக்கிறோம். இதில் நனைச்சிட்டு தான் உள்ளார போகணும். சாயில் கேசிங் பண்ண அந்த பெட்டை வந்து நம்ம உள்ளார இப்போ வந்து ரேக்கில் வைக்க போகிறோம். இப்போ இதோடைய ஷெட்டு பார்த்திங்கன்னா அந்த சாம்பர், அதாவது இதோடைய குடியில் பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸ் பண்ணணும். பார்த்திங்கன்னா இப்போ இது வந்து இதேமாதிரி கருவி நம்மளுக்கு கிடைக்கிது. அதாவது இதோடைய வெப்பநிலை வந்து இப்போதைக்கு இந்த ரூமில் வந்து முப்பது இருக்குது, முப்பது இருக்கணும். இதுக்கு ஒரு மினிமம் வந்து வெப்பநிலை வந்து முப்பதுலேருந்து முப்பத்தி மூணு செல்சியஸ் வெப்பநிலை மெயின்டெனன்ஸ் பண்ணணும். அந்த அளவு இருக்குது. ஈரப்பதம் வந்து எண்பதுலேருந்து தொண்ணூத்தஞ்சு ப ச சதவீதம் இருக்கணும், பர்சன்டேஜ் இருக்கணும். அது நம்ம கரெக்டாக அங்கே பண்ணிட்டு இந்த இந்த ரூமில் இருக்குது. பதினாறு நாள் ஆனால் மொட்டு வைக்கிற ஸ்டேஜ் இது. பதினான்கு நாள் ஆறு நாள் ஆனால் இப்போ மொட்டு வச்சுருக்குது. பார்த்திங்கன்னா சின்ன சின்னது கண்ணுக்கு தெரியாத இது அப்படியே வரும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு இருபது நாள் உள்ளது இந்த ஸ்டேஜுக்கு வரும். இருபது நாள் உள்ளது. ஹார்வெஸ்ட் ஸ்டேஜ்னால் ஒரு மொட்டு வைத்து ஒரு பத்து நாட்கள் முதல் ஹார்வெஸ்ட்டு. இது வந்து முதல் ஹார்வெஸ்ட்டு அந்த ஸ்டேஜ் உள்ள காளான் வந்து நான் இப்போ காட்டுறேன்.
இப்போ வந்து ஹார்வெஸ்ட்டுக்கு ready, B two ready to ஹார்வெஸ்ட்னு சொல்லலாம். இப்போ அறுவ அறுவடைக்கு தயாராக உள்ளது இந்த பெட்டு. இதுக்கு வந்து நம்ம குவாலிட்டியாக பண்ணணுன்னா நல்லா இந்த இந்த மாதிரி மண்ணெல்லாம் எல்லாமே எடுத்துடணும். கிரேடிங், அது தரம் பிரிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இதேமாதிரி காளான் நல்லா காளானை வந்து எடுத்து பிபி பேக்கில் போடலாம். பால் காளானை வந்து நம்ம வந்து சிறப்பாக லாபகரமாக செய்யலாம்.
அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, காய்கறிகளில் நிறைந்த சத்துக்கள் மிகுந்தது முருங்கைக்காய் மற்றும் முருங்கைக்கீரை. முருங்கை சாகுபடி கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி பகுதியில் மிகவும் லாபகரமாக செய்யப்படுகிறது. இந்த பகுதியில் நிலவும் சீதோஷ்ண நிலை, மண் வளம் மற்றும் பாசன நீர் முருங்கை சாகுபடிக்கு ஏற்றதாக உள்ளது. இன்றைய நிகழ்ச்சியில் வெங்கடாபுரம் கிராமத்தில் சுமார் பத்து ஆண்டுகளாக முருங்கை சாகுபடி செய்து வரும் திரு ஜெயமணி அவர்கள் முருங்கை சாகுபடி செலவு குறைவு என்று கூறுகிறார். ஆனால் முருங்கை பயிரை தாக்கும் பூச்சி நோய்களை கட்டுப்படுத்த ரசாயன மருந்துகளை பயன்படுத்த வேண்டியிருப்பதால் இயற்கை சாகுபடி தொழில்நுட்பங்கள் எங்களுக்கு பரிந்துரைக்கப்பட்டால் இயற்கை இடுபொருட்களை கொண்டே முருங்கை சாகுபடி செய்ய தயாராக இருப்பதாகவும் கூறுகிறார். அவர் கூறும் தகவல்களை இப்பொழுது பார்ப்போம்.
நாங்கள் வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷமாக அந்த முருங்கை சாகுபடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து அமராவதி தோட்டத்தில் இருந்தோம். முதல்ல வந்து வேறு பணப்பயிர், அதாவது கரும்பு, நெல் இந்த மாதிரி ப பணப்பயிர் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அது அதுக்கேற்ற நீராதாரம் இல்லாமல் போயிடுச்சு. அதனால் முருங்கைக்கே மாறினதுக்கு காரணம். ரெண்டாவது வந்து இங்கே எங்கள் ஏரியாவோட சீதோஷ்ணம் வந்து முருங்கைக்கு ஏற்ற ஒரு சீதோஷ்ணமாக இருக்குது. அதனால் கிட்டத்தட்ட எங்கள் ஏரியா எல்லாமே கிட்டத்தட்ட இந்த மா மாதிரி மாற்றத்துக்கு வந்துட்டோம். இது வந்து ஒரு நல்ல எங்களுக்கு ஒரு நல்ல வருமானமாக இருக்குது. ஆனால் இப்போ முதல்லாம் வந்து முருங்கைக்கு மருங்கழ மருந்து அடிச்சுங்கிற, அதாவது மருந்து அடிக்கணுங்கிற ஒரு அவசியம் இல்லாமல் இருந்தது. இப்போ நிறையா மருந்து அடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கே வந்துட்டோம். அடித்தா தான் இப்போ காய்க்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கே வந்துருச்சு. விலையில் ஏற்ற இறக்கம் நிறையா இருக்குது. ஒரு சமயத்துக்கு நல்ல கிலோ வந்து தொண்ணூறு நூறு அந்தளவுக்கு கூட போகுது. ஆனால் அதே சமயத்தில் கிலோ ஏழு ரூபா எட்டு ரூபாய்க்கு வந்துடுது. விலையில் ஏற்ற இறக்கம் இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கு சூழ்நிலைக்கு எங்கள் ஏரியாவோட சீதோஷ்ண நிலை, மண் வளம், தண்ணி தண்ணி வளம் இதுக்கு பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு முருங்கை தான் ஒரு நல்ல பயிராக எங்களுக்கு தெரியுது. விலை ஏற்ற இறக்கிறதுக்காக அரசாங்கம் வந்து எங்களுக்கு இந்த இறங்க இறங்குறக்கூடிய காலத்தில் எங்களுக்கு வந்து ஒரு இந்த முருங்கை பவுட்ரு இந்த மாதிரி ஒரு தொழிற்சாலையெல்லாம் செய்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்கன்னா நாங்கள் விவசாயி ரொம்ப லாபகரமாக இருக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். இப்போ நீங்கள் இந்த பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த முருங்கை வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மூணு வருஷத்த மரம். முருங்கையில் நிறையா ரகம் இருக்குது. அதாவது செடி முருங்கை, கரும்பு முருங்கை, அந்த ஒட்டஞ்சத்திரம் அந்த மாதிரி ஏரியாவில் வந்து கரும்பு முருங்கை, செடி முருங்கை அப்படிங்கிறத பயிர் பண்ணுறாங்க. ஆனால் எங்கள் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் இந்த மரம் நெட்டு, அதாவது ஒரு நாட்டு ரகம் தான். காயில் வந்து குட்டைக்காயும் இருக்குது. ஆனால் எங்கள் ஏரியாவில் வந்து பெரும்பாலும் நெட்டுக்காய் மரம் இருக்குது. இது வந்து எங்கள் ஏரியாவுக்கு சூட்டான ஒரு ரகம். நல்லா ச சதப்பிடிப்போட டேஸ்டியாக இருக்குது. இது வந்து பெங்களூரு, ஹைதராபாத்து, சென்னை, மெட்ராஸு எல்லா இடத்துக்கும் இங்கேருந்து அரவக்குறிச்சியிலேருந்து மார்க்கெட்டிங் மார்க்கெட் வந்து அரவக்குறிச்சி எங்களுக்கு அங்கேருந்து நிறையா அனுப்புகிறாங்க. ஆரம்பத்தில் நாங்கள் வந்து ஒரு குச்சி, இதிலிருந்தே ஒரு குச்சி வெட்டி வைக்க வேண்டியது. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை அடி குச்சி, ஒரு முக்கால் அடி ஆழத்துக்கு பறித்து அதை பதிய மாட்டி அதை வச்சு வச்சுட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்தில் இது காய்க்கு வந்துடும். ஆனால் எங்கள் ஏரியாவுக்கு வந்து அந்த ஒட்டன்சத்திரத்து ஏரியா ரகம் அவ்வளோ சரியாக சூட் ஆகலை. அதாவது அந்த செடி முருங்கைங்கிற ரகம் எங்கள் ஏரியாவுக்கு சூட் ஆகலை. அதனால் எங்கள் ஏரியாவுக்கு இதுதான் வந்து உகந்த ரகம். தண்ணி சிக்கனத்துக்காக நாங்களாம் ட்ரிப் போட்டிருக்கிறோம், ட்ரிப் போட்டு வச்சுருக்கிறோம். அதான் இதுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய செலவு ஒன்றும் கிடையாது. அதாவது மற்ற வேறு பயிர்களாக இருந்தால் உங்களுக்கு நெல் கரும்பு போன போன பயிர்களாக இருந்தால் அதை அழித்து மறுபடியும் உழவு ஓட்டி அதை க எடு அதுக்கு வந்து ஏகப்பட்ட விவசாய செலவுகளும், கூலி செலவு, ஆள் செலவு, நிறையா செலவுகள் ஆகுது. ஆனால் இது அப்படி கிடையாது. வச்சுட்டோம்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பத்து வருஷம் பன்னெண்டு வருஷத்துக்கு கூட அந்த மர ரகம் வந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து தொழு உரம் மற்ற ரசாயன உரங்கள் தேவையான அளவு கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அது காய்ச்சிக்கிட்டே இருக்கும். அதில் இதில் ஒன்றும் வேறு ஒன்றும் ப பெருசாக நம்ம ஒன்றும் பா பார்க்கணுங்கிறது இல்லை. இப்போ ஒன்றே ஒன்று என்னென்னா, முன்னையெல்லாம் வந்து முருங்கைக்கு மருந்து அடிக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ கா இப்போ வந்து இந்த காலத்தில் கண்டிப்பாக மருந்து அடிச்சே ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுது. அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். எங்களை எங்கள் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லணும். ஏன்னா எங்களுக்கு இது வந்ததுக்கு பிறகுதான் நாங்கள் எங்களுக்கு ஒரு ஒரு வருமானத்தையே ஒரு பார்த்து எங்கள் ஏரியாவில் ஒரு நல்ல முன்னேற்றமான ஒரு கா வந்ததுக்கு ஒரு சூழ்நிலை இந்த முருங்கை தான் எங்களுக்கு நல்ல விதமாக இருக்குது. இயற்கையாகவே விவசாயம் பண்ணணுங்கிற ரொம்ப ஆர்வத்தில் இருக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு மாறலாங்கிற மாறறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா அது குழந்தைகள் முதல் கொண்டு பெரியவர்கள், வயதானவர்கள் எல்லாருமே சாப்பிட்றாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ரசாயன மருந்தை குறைச்சி இதை அடிக்கிறதுக்கு இப்போ உண்டான முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு அரசாங்கமும் அதுக்கு ஒரு ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு தகுந்த ஒரு ஒரு இயற்கையான முறை மருந்தை தயார் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு இதை எங்களுக்கு வழிமுறையை செய்து தரணும். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் முருங்கையில் என்னென்ன சத்து எல்லாம் இருக்குது. இரும்பு சத்து மற்ற எல்லா எல்லா ஊட்டச்சத்துக்களும் முருங்கையில் இருக்குது. முருங்கையில் வந்து சில ஏரியாவில் இது கீரையாக பயன்படுத்துகிறாங்க. கீரையாக கீரையாக எடுத்து அதை எக்ஸ்போர்ட் கூட பண்ணுறாங்க. அதாவது சுத்தமாகவே ரசாயன மருந்து அடிக்காமல் அதை எடுத்து அதை எக்ஸ்போர்ட் கூட பண்ணுறாங்க. அதுக்கு அது கீரை, அது கீரையில் இரும்பு சத்து அது நிறையா இருக்குது. அது உங்களுக்கு அந்த காலத்தில் சித்திர காலத்துலேருந்தே அந்த முருங்கையை பற்றி நிறையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த முருங்கை கீரையெல்லாம் வந்து கண்ணுக்கு ரொம்ப ஒரு அருமையான ஒரு சத்து. அதாவது இரும்பு சத்து மற்ற எல்லா சத்துக்களும் இதில் இருக்குது. எங்கள் ஏரியாவில் நாங்கள் பெரும்பாலும் கிட்டத்தட்ட விரும்பி இதைத்தான் பயிர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். முருங்கை சாகு சாகுபடியை பொறுத்த வரைக்கும் அதை ப பறிக்கிறதுக்கு, அதை வந்து நம்ம மூட்டை போடுறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து ஆள்கள் நிறையா தேவைப்படுறாங்க. நாங்கள் ஆரம்பத்துலலாம் பார்த்திங்கன்னா முருங்கை காயை பொறித்து, அதாவது அது ஒரு ஐம்பது காய் ஐம்பத்தஞ்சு காய் கொஞ்சம் கொண்ட காய்களை ஒரு கட்டு மாதிரி கட்டி அதுக்கு கட்டாக வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போவெல்லாம் வந்து இப்போ அது வெயிட் கணக்கு வந்துருச்சு. கிட்டத்தட்ட உங்களுக்கு நல்ல திரண்ட காய், நல்ல எங்கள் இந்த இந்த ஏரியா மரத்து காயெல்லாம் நூறு கிராம் கிட்டத்தட்ட வரும். அது பன்னெண்டு பன்னெண்டு காய் வச்சோம்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோ வரும். இப்போ அதுக்காகத்தான் இப்போ ஒரு ம மதிப்பு கூட்டுதல் உண்டாக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் ரொம்ப விழிப்புணர்வோட அதுக்கு உண்டான வழிமுறைகளை செய்யணுங்கிற ஒரு ஆர்வத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறோம்.